Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான தேங்காய் சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அஞ்சு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் சேர்த்து கூடவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து அரை கப் பொடியாக கட் பண்ண தேங்காயும் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் சட்னி செஞ்சு பாருங்க. ரொம்பவும் அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.